பேசலாம். யார் வருது ஃபர்ஸ்ட் கமெண்ட்? வாங்க வணக்கம் அவினாஷ் ப்ரோ. யார் வந்திருக்குது லைவுக்கு? வாங்க. ஹாய். என்னங்க ஃபர்ஸ்ட் கமெண்டே தப்பு. ஹாய் வணக்கம் வாங்க, இனிய மாலை வணக்கம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இளம் விவசாயி. வாவ், சூப்பருங்க சூப்பருங்க. ஐடி நேம் சூப்பர், இளம் விவசாயி சகோ. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் வணக்கம். தூங்காம காத்திருந்தேன். அப்படிங்களா? மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இளம் விவசாயி சகோ வாங்க வணக்கம். Welcome to ANU SEKAR channel. உங்களோட ஐடி நேம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. நலமாக்கம். நலங்க நலங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. Like thank you so much. Tiruvannamalai, oh super. நாங்களும் திருவண்ணாமலை பக்கம்தான். விழுப்புரம் திருக்கோவிலூர் பக்கம். முகையூர் தெரியுங்களா உங்களுக்கு? சாரிங்க. செங்கம். செங்கமா? எனக்கு தெரியாது. செங்கம்ன்ற ஊருக்கு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எங்கே இருக்கு என்னன்னு தெரியாது. திருவண்ணாமலை தெரியும் ப்ரோ. ஏன்னா திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம் நாங்கள் கோவில் சுத்தத்துக்காக. ஃபஸ்ட் டைம் நம்மளோட லைவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லைவுக்கு வாங்க.
ப்ரோ எங்கே? ப்ரோ வயலுக்கு போனாரு, இன்னும் வரல. மதியம் சாப்பிட்டு போனார். வயலில் வந்து தண்ணி இல்லை, தண்ணி வச்சுட்டு மாடு அப்படியே ஓட்டிட்டு வருவார். நலமம். எனக்கு தான் ப்ரோ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. சளி பிடிச்சிருக்கு. சளி, தலைவலி, இருமல் எல்லாமே இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்க? நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான். அப்படியா? மிக்க நன்றி, மிக்க நன்றிங்க. Thank you so மச்ங்க. அப்பா என்ன ஒரு அதிசயம். ராசு அண்ணா வாங்க வாங்க, வணக்கம். வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றி ராசு ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து. எப்படி போயிட்டுருக்கு வேலைலாம்? எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்க. பேசுங்க. பேசிட்டு தானே இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. உடல் நலத்தை பார்த்துக்கொள்ளும். நாளைக்கு சண்டே, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்காது. திங்கக்கிழமை வந்து தான் பாண்டி போகிறோம். அம்மாவை இட்டு போகிறோம் ஹாஸ்பிட்டல். அப்படியே எனக்கும் சேர்த்தே தான் போகிறோம். விரல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள்காட்டி விரல் வந்து கொஞ்சோண்டு சின்னதாக ஒரு கடுகு சைஸில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக இருந்துச்சு, ஒரு கடுகு சைஸ்ல இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்குது. அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சு, அது ஹாஸ்பிட்டலில் காமிக்கல, கொஞ்சம் பயம். அம்மாவையும் காமிச்சிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கும் காமிக்கலான்னு இருக்கும். கௌஷிக் துணி எடுமா வாயா. கௌஷிகையா ஏய் நத்திக்கு வா. மீன் குழம்பா? வா சூப்பர். என்ன மீன் குழம்பு சாப்பிட்டீங்க? என்ன மீன் குழம்பு சமைச்சிங்க? என்ன மீன்? மீன் பிடி. கௌஷிக் தண்ணி வேஸ்ட் ஆகி இருக்காத. எந்த இடத்தில்? விரல், கை விரல்ல. அதனால் வந்து இங்கே நம்ம அதான் நம்ம முகையூர் போகிற ஹாஸ்பிட்டல் அது இருக்காங்கல்ல டாக்டர், அவங்கக்கிட்ட கேட்கும்போது ஆப்ரேஷன் பண்ணணும், கை விரல்ல இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, ஒரு கடுகு சைஸில். அப்புறம் நாள் அடைவில் வந்து பெருசாகிடுச்சு விரல்ல. அதனால் வந்து அம்மாவை காமிச்சிட்டு அப்படியே நாமளும் காமிச்சிட்டு வரலான்னு இருக்கேன் திங்கக்கிழமை. இருந்தாலும் கொஞ்சம் பயம்.
தண்ணீரில் உள்ள மீன். இல்ல, கொழுப்பு கட்டி இல்ல, தெரியும் எனக்கு. அது வந்து எலும்பு இருக்கு. இப்போ வந்து எலும்புல ஏதாவது இந்த விரல்ல வந்து இப்படி அடிபட்டிருந்தா, ஏதாவது அடிபட்டிருந்தா அது வந்து கிராக் ஆகி வர்றத பத்தி எலும்பு, அது வந்து எலும்பு தான் இருக்கு. இந்த விரல்ல இந்த இருக்கு பாருங்க. அது வந்து எலும்பு இல்லை. கொழுப்பு கட்டின்னும் போது இப்படி ப்ரெஸ் பண்ணால் வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து எலும்பு தான் இருக்கு. ராசு அண்ணா நெக்ஸ்ட் பதிலே காணவில்லை அண்ணா. என்னதான் வேலை பார்க்குறீங்க சொல்லுங்க பாக்கம். கௌஷிகே பழுப்பை ஆஃப் பண்ண எப்பயே சொல்லிட்டேன் நான். இப்போ தானே குளிச்சிங்க எல்லாரும், மறுபடியும் ட்ரெஸ் போல நினைக்கிறீங்களா? ஏய் தம்பி அடிக்காத, நீ போய் ஆஃப் பண்ணுடா. ஏய் ஏய் கௌஷிக்கு பழுப்பை ஆஃப் பண்ணு. இது அப்படியே அப்படியே தண்ணி போயின்னு நான் வரேன். அப்படியே போய் தண்ணி போயின்னு இருக்கு வரேன். ஏய் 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 இங்க பேரா புள்ளி அடிக்கிற நாய தம்பி தான்டா அவன். பட்டு நீங்க வா, பட்டு மேத்துக்கு வா, நீ வா. ஏய் மேத்தாதே சொல்றேன், நீ மாத்தாங்க அம்பா வரேன்பா, இருப்பா தம்பி. தம்பி மிரட்டுற நீ. கையில் ஏதாவது அடிபட்டதா முதலில் கவனியுங்கள். அது எனக்கே தெரியல எப்படி அடிபட்டுச்சா என்ன எதுனே தெரியல. அது சின்னதாக தான் இருந்துச்சு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தா அது இருக்க இருக்க பெருசாகினே இருக்கு.
லைக் போட்டாச்சு. ஓகே. ஸ்கேன் செய்தால் தெரிந்துவிடும். இது வரைக்கும் பண்ணல. அபுபக்கர், எங்கள் வீட்டு பிள்ளை புன்னகை அரசு, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டியாம்மா? கையில் என்னம்மா? எக்ஸ்ரே எடுத்து பாத்தியாம்மா? இல்லை, நான் பார்க்கல, நான் இதுக்கப்புறம் தான் பார்க்கணும். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் நம்மளுடைய லைவுக்கு வந்து. எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா சொல்லுங்க. இவ்வளவு நாள் என்ன செய்து இப்ப வந்து சொல்றவங்க இப்படி சொல்லதான் செய்வாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னும் போது வந்து அது வந்து எப்படி சொல்றதுன்னா, உடனே அப்படியே கவனிச்சிட மாட்டாங்க. சரி ஏதோ சின்னதா இருக்கு, விரல்ல என்னமோ இருக்கு, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. அது வந்து பார்த்தா நாளடைவில் பார்த்தா பெருசா இருக்கு. அப்படி இல்லை, அது வந்து சின்ன கொஞ்சம் கொஞ்சம் பெருசா உடனே உடனே பார்த்ததுக்கு அது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எலும்பு வந்து பெருசானதான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க நமக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தங்க. அதனால தான். அவினாஷ் பகுதி வந்து நம்மளுடைய மாடி மெத்தை செம்மையாக காற்றடிக்கும். பக்கத்தில் தென்னை மரம், நம்ம வீட்டில் கொய்யா மரம் இருக்கிறதுனால காற்று நல்லா அடிக்கும். வெய்ய நாளிலும் காற்று நல்லா அடிக்கும். புங்க மரம், துணி வழக்கு வந்து கிடதா நம்ம முன் சைடு வாசல். என்னம்மா என்னதான் என்ன ஓ ஏய் ஏன்டா அவனை அடிக்கிற? சரி ஒரு கோல் என்ன துணி என் கீழே வந்து ஸ்லாப்ல பழுப்பு ஆஃப் பண்ணிட்டு வா. எம்மா அக்கறதான் உனக்கு செவ்வாய் அதிசய பைப்பு தரக்கா சாமியா. ஏய் இங்க பாரு, ஏய் ஏய் எனக்கு பாருங்க கௌஷிக, நான் பாத்துக்கிறேன். நீ கோல் எடுத்துருவா, கோல் எடுத்துமாடா. இங்க இந்த கம்பிலாம் வந்து கடை துணி நான் இங்கே காய சொன்னேன். சின்ன துணியில கீழே தானே காய சொன்னான்.
கீழே தான் காய சொன்னேன்.
ம்
அப்பெல்லாம் வேணாம் வேணாம், நானே காய.
முதலில் பார்த்தால் மாத்திரையால் சரியாகலாம். இல்லை, அது கொழுப்பு கட்டி இல்லை, எலும்புனால எலும்பு வந்து கிராக் ஆகி வளர்ந்ததால அதனால மாத்திரையாலாம் சரியாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உழுந்துட்டு போற நான் காமிக்கல, வேணாம்.
நாய்க்கு
ம். அந்த இடத்தில் வலி இருக்கா இல்லையா? ஆ, வலி இருக்கு. கை விரல் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணால் வலி இருக்கு. வலிக்கும். வலிலாம் இருக்கு அண்ணா. கீழே போட்ட துணிய எங்க இன்னொரு துணிய
மேலாம்
வரலையா?
கோபி
ஆ, இது இது இந்த பேண்ட்லாம் ஈரமாக காயட்டு வா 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 வாபா. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஹரிகிருஷ்ண ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க ஹரிகிருஷ்ணன் சகோ, வணக்கம். இனிய மாலை வணக்கம். எங்கிருந்து மெசேஜ் பண்ணுன்னு சொல்லுங்க. சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ. அப்புறம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டாச்சு. சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். என்னப்பா? கண்டிப்பா அடி விழும். கண்டிப்பா அடி விழும் சொன்னேன் நான்.
எனக்கு வாடகை மாதிரி இதுதான்.
சரி, அப்படியே அங்கேயே இரு.
எப்படியும்
டாக்டரிடம் காட்டுங்க. ம் ம். கண்டிப்பா. சரி, நான் போகட்டுமாடா? அப்பா வார்த்தை அப்படின்னா
நான் மாத்து போட்டுவேன்.
நீ தேவையில்லாத என்ன பண்ண கௌஷிக், இங்க பாரு. கௌஷிக் இங்க பாரு. நீ தேவையில்லாத எதுனா பண்றேன்னு சொல்லி ஏதாவது விபரீதம் பண்ணாத சொல்லிட்டேன். நீ வந்து தேவையில்லாத பண்ணாதன்னு சொல்லிட்டேன் கௌஷிக்கு. ஆனா ஊந்துருவ. வலி இருந்தால் சரி பண்ணலாம். ஆர்த்தோ டாக்டரிடம் காண்பித்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்தால் என்ன என்பது தெரியும். Okay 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 bro, okay bro, thank you thank you.
பணம் பிரச்சனை இல்லை அண்ணா. பணம் பிரச்சனை இல்லை அண்ணா. ப்ரோ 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 வந்து
இப்படி ஹேட்லி கையா.
நான் திருநெல்வேலி GH நான் ஆப்ரேஷன் தியேட்டரில் தான் வேலை பார்க்கிறேன் தங்க. அப்படியா அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, சூப்பர் அண்ணா, சூப்பர்.
எனக்கு நான் எடுத்து
ப்ரோ நலமா?
விட்டு.
இது ஃபுல்லாக இந்த சின்ன சின்ன துணி பூரா கம்பியில் மாட்டு. அப்புறம் ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன். மீண்டும் லைவ் வந்து நெட்டு இருந்துச்சுன்னா இரவு 9 மணிக்கு வரேன். நெட் பேக்கேஜ் இருந்தா. இல்லைன்னா மீண்டும் நாளை.
டாக்டரிடம் காட்டிவிட்டு பின்பு என்ன சொல்கிறார் என்று சொல்லுவோம். கண்டிப்பா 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 சொல்றேன். கோழியில மரத்துல ஏத்து பாருங்க. ஒரு கோழி ஒரு கோழி. ம் விரல் எலும்பில் அடிபட்டு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும். அப்படியா? தெரியலையே. இதால எடுக்க முடியுமா? நீயே சொல்லு. புடியா? இத புடி, இத புடின்னு சொன்ன தம்பி மேல பட போது. புடி புடி. இதால எடுக்க முடியுமா சொல்லு? தெரியல அண்ணா. பணத்திற்காக கவலைப்பட வேண்டாம். அப்படிலாம் எதுவும் இல்லை. இல்லை வந்து சின்னதா தானே இருக்கு, கட்டி சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு கேர்லெஸ்ஸாக விட்டாச்சு, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. எப்போதும் பண்றதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் பயம், பயத்தினால பண்றது இதாக இருக்கு, அவ்வளோதான். எங்க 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 அடி விழும். ஏய் தலை. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் மற்றொரு லைவில் சந்திக்கலாம். Okay bye. Okay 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 bye. அது பேண்ட் இன்னும் காயில வை.